இவங்க ஊரா உலகத்தையே வளைச்சி அடித்து என்ன பெரிய அரண்மனைகளை கட்டி கோபுரங்களை உருவாக்கி ஒன்றும் இல்லைடா, நீ சைஃபர் சைஃபராக போட்டு பேங்கில் வச்சுருக்க பணம் அல்லது ஒளிச்சு வச்சுருக்க பணமெல்லாம் அங்கேயே இருக்கு, நீ போயிடுவ. அது தெரியும்ல உனக்கு. நாட்டில் வந்து மெய்யறிவு இருந்துச்சு தமிழ்நாட்டில். சங்க இலக்கியத்தெல்லாம் படித்தா ஒவ்வொரு மன்னனும் நேர்மையாக இருந்திருக்கான். திருமாவளவன் சும்மா எனக்கு மன்னர்களே பிடிக்காது மன்னர்களே பிடிக்காதுன்னு ஆரிய படை இழந்த நெடுஞ்செழியனை விட சிறந்த மனிதனை எங்கே போய் பார்ப்ப?
ம் ம்.
கரிகால் பெருவளத்தானை விட சிறந்த மனிதனை எங்கே போய் பார்ப்ப? எனக்கு மன்னர்களையே பிடிக்காது, எவனையும் பிடிக்காது, எல்லாரும் ஆதிக்கம் செலுத்தினாங்க. என்ன ஆதிக்கம் செலுத்தினாங்க? அதிகாரம் என்பதே ஆதிக்கம் தான். நீ பார்லிமெண்ட் மெம்பராக இருக்கிய, அது ஆதிக்கம் தான்.
ம்.
அது ஆதிக்கம் இல்லையா? அது பவர். நீ உனக்கு தனி விமானம், உனக்கு தனி ரயில் பெட்டி, உனக்கு எல்லாம் நடக்குது, சௌரியமாக பெரிய காரில் போகிற அதிகாரம்.
ம்.
என்ன இதெல்லாம் பேசி சும்மா வெட்டி பேச்சு தினம் பேசிக்கொண்டே இருக்க முடியாது. ராஜராஜ சோழனின் பெயர் தமிழில்.
ம்.
ராஜராஜ சோழன் பெருவுடையார் கோயிலை உருவாக்கினான். அந்த கோயிலை உருவாக்குவதற்கு பல ஆண்டுகள் ஆன போது பல ஆயிரம் மக்கள் வேலை பெற்றார்கள்.
ம்.
பிறகு அந்த பெருவுடையார் கோயிலுக்கு நெய் அளிப்பதற்காக ஆடுகளை அளித்தான், மாடுகளை அளித்தான்.
கண்டிப்பா.
அதெல்லாம் சினிமா கொடுத்து இவ்வளவு நிபந்தம் அதுக்கு. கோயிலுக்கு நீ வந்து நெய் செலுத்தணும், நீ வந்து பால் செலுத்தணும், நீ செய்யணும், இதுக்கெல்லாம் மாடு நான் தர்றேன். அது எவ்வளவு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி எப்படியெல்லாம் வந்து அந்த சோழ பேரரசை கொண்டு செலுத்திருக்கான். அவன் ஆதிக்கம் செலுத்துறான். கடாரத்தை வென்றான், கலிங்கத்தை வென்றான். கலிங்கங்கிறது ஒரிசா, கடாரங்கிறது மலையா, சரியா?
ம்.
இதையெல்லாம் இதுக்கு போய் வெல்லணும். இந்த ட்ரம்ப் வெனிசுலாவை வென்றது மாதிரி அது சரியில்லை தான்.
<laughs> ம்.
ஆனால் அவ்வளோதெல்லாம் என்னடா நீங்கள்லாம் அசோகனாக இருக்கிய, பெரிய திருமாவளவனுக்கு அசோகனுடைய சிந்தனை தான் இருக்கான்னு கேட்குறேன்.
ம்.
எல்லா மன்னனும் இதை தான் செஞ்சான்.
ஆ.
போவேன், படையெடுப்பேன், அங்கே இருக்க சொத்தை கொண்டு வந்துடுவேன், நம்ம ஊரில் வந்து பெரிய கோயில் கட்டி குளம் கட்டி. சரி, அவன் வீராணம் ஏரி கட்டினானே 1000 ஆண்டு பயன்படுகிறது, கல்லணை கட்டினானே 2000 ஆண்டு விவசாயம் நடக்கிறது, நம்ம எல்லாரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோமே, அதையெல்லாம் பேச மாட்டியா?
ஆமா. ஆமா. ஆமாய்யா.
மன்னர்களையெல்லாம் எனக்கு பிடிக்காது பிடிக்காது.
புடிக்காது.
இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு அரசியலில் பேசிக்கொண்டு இந்த பத்திரிக்கைக்காரனும் இவர்கள் பேசுவதைத்தான் போடுகிறானே தவிர நம்ம எவ்வளவு அறிவாக பேசினாலும் செவத்தில் போய் முட்டிக்கினாலும் போடுறானா?
ஆ.
அதான்.